நம்மெல்லாம் வாழ்கிற வாழ்க்கையில் இதுதான் நிஜம், இதுதான் நமக்கு கடைசி வரைக்கும் துணையாக வரப்போகுது, இதை போதும் அப்படிங்கிற மாதிரி நிலையில்லாத விஷயங்கள் மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அது தப்புங்கிறத பட்டினத்தார் ஐயா ஒரு அற்புதமான ஒரு பாடலின் மூலமாக உலகத்துக்கு சொல்றாரு. அத்தனை பேரும் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஒன்பது வாய் கூட்டை உறுதி என்று நம்பாதே. மொத்தம் உடம்புல பத்து வாசல், பத்தாவது வாசல் ஞான வாசல், அது மறைஞ்சு நிற்கிது. மீத வா வாசல் வந்து ஒன்பது வாசல். மனுஷனா பிறந்தா ஒம்பது வாசல் கண்ணு முன்னால் தெரியும். ரெண்டு கண்ணு, ரெண்டு காது நாலு, ரெண்டு மூக்கு ஆறு, வாய் ஒன்று ஏழு, ஜலவாசல் மலவாசல் ரெண்டு ஒம்பது. இது எல்லாத்துக்குமே தெரியும். இதனால தான் இந்த உடம்பு இயங்குதுன்னு தெரியும். பத்தாவது வாசல் ஒன்று மட்டும் மறைபொருள். அவர் என்ன சொல்றாரு, இந்த ஒன்பது வாசல்னால இயங்கக்கூடிய இந்த உடம்பை நம்பிராத, இந்த ஒன்பது வாசல்னால இயங்குறது தான் உண்மைன்னு நினைச்சிடாத, இந்த ஒன்பது வாசலை வச்சு தான் நான் எல்லாத்தையும் சாதிக்க போறேன்னு நினைச்சிடாத. ஏன்னா இந்த ஒன்பது வாசலையும் கண்ட்ரோல் பண்ற ஒன்று இருக்குது, பத்தாவது ஒன்று, அதை நம்புங்கிறார். அப்போ ஒன்பது, இப்போ ஒரு தடத்துல பார்த்தா திருமூலர் என்ன சொல்றாங்க, உள்ளம் ஒரு பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம்ங்கிறார். அப்போ இந்த தேகத்தை ஆலயம்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு, ஒன்பது வாயில் கூட்டம் நம்பாதன்னா என்ன அர்த்தம்னா, ஒன்பது வாசலை மட்டுமே நம்பி இயங்குறதுனால அதுதான் உண்மை நினைச்சிடாத, அதை இயக்குறது இன்னொன்று இருக்கு, அதை பாருங்கிறார். இது அதுலேயே அந்த மறைபொருளை கவனிக்கணும் பார்த்துங்க. ஒன்பது வாசல் கொண்டது இந்த உடல். இந்த ஒன்பது வாசல் மூலமாக தான் எல்லாம் நடக்குதுன்னு நினைக்காத. ஏன்னா இந்த ஒன்பது வாசலையும் கண்ட்ரோல் பண்ற ஒன்று இருக்குது, அதுதான் பத்தாவது வாசல். உங்களுக்கு தெரியாது, பட் அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது, அதனால அதை மறந்துடாதீங்கிறார். ஐம்புலனே என்று அணுகாதே. அப்போ வாழ்க்கையில் இந்த புலன்களை வச்சு தான் எல்லாமே நினைச்சிடாத. புலன்கள் வெளி உலகத்தோட தொடர்பில் இருக்கிற எவராலையுமே அந்த உச்சநிலை உயர்நிலைங்கிறத அடைய முடியாதுங்கிறார். ஐம்புலனை தான் நான் இதுதான் உண்மை, இந்த கண்ணில் பார்த்ததான் உண்மை, இந்த காதில் கேட்டதான் உண்மை, இந்த வாய் பேசுனதான் உண்மை, இந்த மெய் உணர்ந்ததான் உண்மைன்னு போயிடாத. அது உன்னை மறுபடியும் மறுபடியும் பிறவி கடலில் தள்ளிக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் உண்மைன்னு நினச்சி போயிடாது. அதனால தான் pathanjali மகான் வந்து தன்னுடைய அட்டாங்க யோகத்தில் பிரத்யாகாரம்ங்கிற ஒரு நிலையவே குறிப்பிடுறார் அஞ்சாவது ஸ்டேஜாக. அது என்னன்னா, புலன்கள் வெளி உலகத்தோடு தொடர்பில் இருக்கிற அந்த தொடர்பை கட்டுப்படுத்தி உள்ள திருப்பணுங்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜை வச்சிருக்கிறார். அப்போ அது உண்மைன்னு நினைக்காத. இன்பமுடன் சிற்பரத்தினுள்ளே தெளிந்த பரமானந்த உட்பொருளே மெய்யென்று நினை. மன நிறைவோட சிற்பரத்தினுள்ளே, சிற்பரம்னா சித்துனா விழிப்புணர்வு, பரம்னா மேலே, சில் சித் பரத்தினுள்ளே விழிப்புணர்வோட அந்த பரத்து மேலே இருக்கிற ஒரு பொருளை தெளிந்த பரமானந்த உட்பொருளை மெய்ப்பொருள் நினை. இதெல்லாத்தையும் விட்டுரு. அப்போ பத்தாவது வாசல் எங்கே இருக்குன்னு சொல்றாரு. பத்தாவது வாசல் சாவி கீழே இருக்குது. இந்த சாவியை கொண்டு போனாதான் பத்தாவது வாசல் திறக்கும். அவர் என்ன சொல்றாரு, மேலே இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள், பரமானந்தம்னு சொல்லக்கூடிய பரம்னாலே மேலே, மேலிருந்து கிடைக்கக்கூடிய ஆனந்தத்துக்கு பேர் பரமானந்தம்னு பேர். அது எப்படி இருக்கும்னா பேரானந்தமாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னா ஆனந்தம்னா சலனப்படுவோம். இப்போ சிரிப்பு வருது எனக்கு, ஒரு ஒரு காமெடியை பார்க்குறேன், துள்ளி குதிக்கிறேன். ஆனால் அந்த நிலை வந்து என்னை அப்படியே அமைதியாக சலனமே இல்லாமல் ஆக்கும். அந்த நிலைக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது. அதுக்குள்ளார ஒரு போ அதுக்குள்ளார ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்குது. அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கோ. அதை தெரிஞ்சுக்கிறது தான் நீ சரியாக வாழ்கிற, சரியாக வாழப்போகிற, சரியாக வாழ்ந்த அப்படிங்கிறதுக்கு அடையாளம். பரம்பொருளோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கோ. உனக்கு பத்தாவது வாசல்லாம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கோ. இந்த ஒன்பது வாசல் யூரின் போச்சு மலம் போச்சு அப்படிங்கிற சிந்தனையிலே இருந்துடாது. அது போக வச்சது யாரு? கண்ணு சிமிட்டுறது, கண்ணு பார்க்குதுன்னு நினைக்காத, பார்க்க வச்சது யாரு? காது கேட்டுருச்சு அப்படின்னு நினைக்காத, கேட்க வச்சது யாரு? எல்லாத்துக்கும் மூலமாக இருந்தது யாருன்னு யோசிக்க சொல்றாரு. யோசிச்சு பாருங்க. இந்த காது கேட்டுருச்சிங்க, காதை கேட்க வச்சது யாரு? வாய் பேசிருச்சிங்க, பேச வச்சது யாரு? இப்படி அந்த ஒன்பது வாசலை மட்டுமே குறித்து பார்க்காத, அந்த ஒன்பது வாசலை இயக்குனது யாருன்னு பாரு. அந்த இயக்குனவன் எங்கே இருக்கான்னு பாரு. அவனுக்குள்ளார ஒரு ஒரு உண்மை, ஒரு ஒப்பில்லாத ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு தேடு. அதை தேடிட்டியா வாழ்க்கையை ஜெயிச்சிட்ட, இந்த பிறவியை ஜெயிச்சிட்ட, மரணத்தை ஜெயிச்சிட்ட, வாழும் வாழ்க்கையை வந்து உச்ச நிலைக்கு அடைஞ்சிட்டேன்னு சொல்லி பட்டினத்தார் பகவான் ஒரு அற்புதமான சித்த ரகசியத்தை மக்களுக்காக வெளிப்படுத்துகிறார். குருவே சரணம்.